Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து பைரவி சீரியலோட ஏப்ரல் இருபத்தி நாலு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து இருக்கால, சிவாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு உடனே வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து பத்து போட்டு விடலாம் அப்படிங்கிற மாதிரி காட்டன் துணியில் பத்து போட்டு விடலாம் அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணுறா. அந்த இடத்துல மகா வந்து ஏன்டி பொண்டாட்டி அப்படிங்கிற உரிமை எடுத்துகிட்டு பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது, நீ எப்படி அவனை தாலி கட்ட வச்ச அப்படிங்கிறது நல்லா தெரியும், ஒழுங்கு மரியாதையாக இந்த வீட்டில் இருந்துக்கோ, இல்லை உன்னை அடித்து வெளியே துரத்துற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி வந்து வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்கோம், அது கிடச்சிருச்சுன்னா வந்து அவ்வளோ தாண்டி முடிஞ்ச அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க அவள் டிசப்பாயின்மெண்ட்டாக அப்படியே கிச்சனுக்கு போகிறா. அப்பயே அங்கே போய் சும்மா இல்லாமல் அவருக்கு மிளகு ரசம் வச்சு தரலாம் அப்படின்ட்டு சூப்பு செய்யலாம் அப்படின்ட்டு சூப்பு செய்ய ஆரம்பிக்கிறா. அதை யார்டையும் வாங்குவா, இப்பயே ஒன்று உள்ள மறுபடியும் போனால் மட்டும் விட்டுருவாங்களா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்கேம்மா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இன்னொரு சைடு வந்து ஆறுமுகம் இருக்கான்ல, அவனை வந்து எப்படியாவது பைரவிக்கு முடிச்ச மாதிரி மாற்றிடணும் அப்படின்ட்டு கலர் கலராக ட்ரெஸ்ஸு, கண்ணாடி, ஃபேஷியல்ன்ட்டு அவங்க அம்மா வந்து பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரஜினிகாந்த் மாதிரி என் பையனை வெள்ளையாக்கணும் அப்படிங்கிற மாதிரி, ரஜினிகாந்தே கருப்பு தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சிவாஜி படம் போஸ்டர் போட்டிருந்தது, ரஜினிகாந்த் ஒயிட்டாக இருக்க மாதிரி, ரஜினிகாந்த் வந்திருக்காருல்ல வெள்ளையா, அதே மாதிரி என் பையனை ஆக்கணுன்ட்டு அவனை வச்சு டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த சைடு அப்படியே ஒரு காமெடியான சீன்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. இந்த சைடு இன்னொன்று வந்து நடக்குது. மகா வந்து ஸ்னேகா கால் பண்ணி ஸ்னேகா இவனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஸ்னேகா வந்து வீட்டுக்கே வந்துடுறா. வீட்டுக்கு வந்து அவ பத்து போட்டு விட்றா. அதை பார்த்துட்டு சிந்து வந்து வயிறஞ்சிட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க, என்னடி நான் பண்ண வேண்டியதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து அவள் வந்து காண்டில் இருக்கிறா. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரில. அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்னு இருக்க. இன்றைக்கி எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்காக நல்லாவே போச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது இன்றைக்கி எபிசோட் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.